பாடுகின்றிலை கூத்துடையான் அன்பிலை எழும்புரை பாடுகின்றிலை பதைப்பதும் செய்யிலை பணியிலை பாதமலர் சூடுகின்றிலை. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி விடாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
நாளும் பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்ந்து உலகத்துக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்றுதான் அவதாரம் செய்கிறார்கள். நாங்களும் அதைத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நல்ல நாள். காணுகின்றவர்கள் எல்லாம் இறையாற்றலோடு சம்பந்தப்பட்டவர்கள். இறைவனே காட்சி தருகிறான், இறைவனே எங்களோடு இருக்கிறான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் எங்களை வாழ்விலே மேன்மைப்படுத்தும், வாழ்வை செம்மைப்படுத்துகின்ற நாள். அந்த நாளிலே நாங்கள் எல்லாம் கூடியிருக்கிறோம் என்றால் கொடுத்து வைத்தவர்கள். அதனாலேதான் மாணிக்க வாசகர் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றார். அவனுடைய அருள் இருக்க வேண்டும். சன்னதியாருடைய அருள் இருந்தால்தான் வந்து வழிபாடு செய்ய முடியும், வணங்க முடியும், என்ற வினையை போக்க முடியும். வினையே ஒரு போகம் கண்டார். பாதைகளிலே நான் தவண்டு தவண்டு போய் நடக்க முடியாத பாதையெல்லாம் நடந்து எல்லாரும் ஊரவர்கள் எல்லாம் என்னை ஒதுக்கி இவன் இந்த உலகத்திலே வாழ தகுதியற்றவன் என்று உலகத்து அத்தனை பேரும் ஒதுக்கி வரக்கூடாத நோய்கள் எல்லாம் வர வேண்டி நான் செய்த முன்பு செய்த வினை பயனாலே ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத நோயாக இருக்கிற தொழுநோய் எனக்கு வந்துவிட்டதே. தொழுநோய் வந்துவிட்டால் அருகிலே எவரும் வர மாட்டார்கள், எவரும் அணுக மாட்டார்கள், தங்களுக்கு தொற்றிவிடும் என்று உலகத்திலே எல்லாரும் ஒதுக்கி இருந்த வேளையிலே தவறான நெருங்கி பாதையிலே போனவர் ஒரு அக்கா சொன்ன சுடுசொல் எப்பவுமே தீயினால்.